ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஒரு டீ பண்ண போகிறோம். நம்ம வலி நிவாரண டீன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெயின்லெஸ் ஒரு பெயினை வந்து எடுக்கக்கூடியது. தொண்டை வலி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே தலைவலிக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ வந்து நம்ம இது நம்ம வால்மிளகு, திப்பிலி, சாதாரண மிளகு, இது வந்து திப்பிலி. அப்புறம் ஒவ்வொரு பொருளாக நான் சொல்கிறேன். திப்பிலி நம்ம நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கிடைக்கும். திப்பிலி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து சித்திரத்தை. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அதிமதுரம். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பெருங்கல்லை வச்சு, கருங்கல்லை வச்சு, இல்லாட்டி க இந்த ஒரு கடப்பாரை குச்சி கம்பி இருக்குங்களா, அதை வச்சு நல்லா இடிச்சிருங்க கல்லை போட்டு. இது வந்து சுக்கு. இது சீக்கிரம் ரெடி போட்டுரும். லேசாக கூட அந்த பொருள்லாம் கூட லைட்டாக வறுத்து கூட நீங்கள் அரைக்கலாம். நான் வறுக்காமல் தான் அறுத்து வச்சு நல்லாயிருக்கு, சூப்பராக நேச்சராக அரைச்சி நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இதில் வந்து நீங்கள் மல்லியும் கொஞ்சம் வால் மிளகும் சேர்த்துருங்க. இந்த பொருள்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா ஒரு ஆறு மாதம் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு கூட கெடாதுங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, வறுத்தோம்னா ஒன்றும் வண்டு கிண்டுலாம் வராது. ஆறு மாதம் அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கிறணும். கொதிக்க வச்சுட்டு நல்லா நம்ம பாலில் மட்டும்னா லைட்டாக இப்போ மூணு பேர்த்துக்குனா கால் ஸ்பூன் போட்டு நாட்டு சக்கரை போட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டு நாட்டு சக்கரை போட்டு டீ ரெடியான பால் மிக்ஸ் ஆனோன்னே நல்லா அப்படியும் குடிக்கலாம். அப்புறம் டீ வந்து ரெடி பண்ணலாம். டீ தூள் தனியாக வந்து இப்போ நான் வந்து ரெடி பண்ணுறேன். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த வலி நிவாரண பொடி இருக்குல்ல, ஒரு அதிசய பொடி, அதிசய பொடின்னு கூட சொல்லலாம். இந்த பொடி வந்து நான் அரைச்சி வச்சுக்கிருப்பேன். இப்போ ஒரு ஸ்கான் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சிறியவர் முதல் பெரியவர் வரை நல்லா இந்த ட்ரிங்க்ஸு வலி நிவாரண டீயை வந்து, அதாவது அதிசய டீ இல்லாட்டி மசாலா டீன்னு கூட சொல்லலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த டீ கொதிக்கவும் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி நம்ம ஒரு ஆரோக்கியமான டீ வந்து இது டெய்லி நம்ம எடுத்துக்கலாங்க. ஜென்ஸு, லேடிஸு எல்லாருமே. குழந்தைகளுக்கு மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறணும். தொண்டை வலி, காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி, எந்த கொரோனா கொரோனா கூட நம்ம வந்து அண்டாதுங்க. இப்போ டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ டிகாஷன் ரெடி ஆனால் அந்த பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது டெய்லி நான் வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துருவேன். ஹார்லிக்ஸோ பூஸ்ட்டோ பாலில் போட மாட்டேன். பால்லையும் ஆற்றி தரும்போது நாட்டு சர்க்கரையோடு அந்த பொடியை போடுவேன். இப்போ பால் ரெடி ஆயிடுச்சு. அந்த டிகாஷன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி பாலில் மிக்ஸ் பண்ணி நாட்டு சர்க்கரை போட்டு டெய்லி ஒரு டம்ளர் குடிச்சு வாங்கங்க. எந்த நோயும் நம்மளுக்கு அண்டாது. ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போகிறத தவிர்ப்போங்க. கண்டிப்பாக ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மசாலா டீன்னு கூட பேர் பேர் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அதிசய டீ. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு டீ. இல்லாட்டி பாலில் கூட நீங்கள் டைரெக்டாக அந்த பொடியை போட்டு குடிக்கலாம்.
வெறுமனே நீங்கள் டீ போடுறது எப்படி அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. பாலை கொதிக்க வச்சு தனியாக வச்சுக்கிட்டு டிகாஷன் தனியாக கொதிக்க வச்சு அது ரெண்டையும் வடிகட்டி மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை போட்டு நம்ம குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டானது. இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு டீ. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சூடாக குடிக்கலாம். டெய்லி இந்த மசாலா டீ எடுங்க. கண்டிப்பாக ninety five ninety five percentage நான் சொல்கிறேன், எந்த நோயும் நம்மளுக்கு அண்டாது. தொண்டை வலி, தலைவலி, கால் வலி, கை வலி, மேல் வலி, ஒரு எல்லா வலியும் போக்கக்கூடிய ஒரு அதிசயமான டீ தான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.